தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய பிறந்த நாள். அதே போல அவருடைய இணைபிரியா நண்பர் மெல்லிசை மன்னர் M.S.விஸ்வநாதன் அவர்களினுடைய பிறந்த நாளும் கூட. எவ்வளவு ஒற்றுமை இவர்களுக்குள். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பிறந்தது 1927ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி. அதே போல மெல்லிசை மன்னர் M.S.விஸ்வநாதன் அவர்கள் பிறந்தது 1928ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி. இவர்களுடைய பயணமும் இதே போல தொடர்ந்து இவர்கள் இருவருக்குள்ளும் ஒன்றான நட்பும் அன்பும் இணைந்ததன் காரணமாக இவர்களின் பாடல்கள், கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய கவிதையும் மெல்லிசை மாமன்னர் M.S.விஸ்வநாதன் அவர்களினுடைய இசையும் இல்லாத திரைப்படமே இல்லை என்று அன்றைய காலகட்டத்திலே சொல்லும் அளவிற்கு இருவருடைய பங்கும் இந்த திரையுலகிலே அவ்வளவு வெகு சிறப்பாக அமைந்திருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே போல கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இல்லை என்றால் M.S.விஸ்வநாதனுடைய இசையில் சுவை இருக்காது. M.S.விஸ்வநாதன் அவர்கள் இல்லை என்றால் கண்ணதாசன் கவிதை வரிகளில் சுவை இருக்காது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்த இருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிணைப்பு இசைப்பிரியர்கள் ஆகிய அனைவரையும் கட்டி போட வைத்தது என்றே சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இருவருடைய அந்த கூட்டமைப்பும் அற்புதமாக அமைந்திருந்தது. இவர்களுடைய இருவருடைய இந்த பிறந்த தினத்தினை கொண்டாடும் வகையிலே இருவரும் இணைந்து இயற்றிய ஒரு அற்புதமான பாடலை பற்றி பார்க்கலாம். 1962ஆம் ஆண்டு திரைக்கு வந்த பார்த்தால் பசி தீரும் என்ற அற்புதமான திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை இயக்கியவர் ஏ. பீம்சிங் அவர்கள். இந்த திரைக்காவியத்திலே நடித்தவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், சாவித்திரி அவர்கள், மாஸ்டர் கமலஹாசன் அவர்கள், நமது உலக நாயகன் கமலஹாசன் மாஸ்டர் கமலஹாசனாக நடித்திருப்பார். அவர்களோடு இணைந்து கே.ஏ. தங்கவேலு போன்றோர், அசோகன் ஆக நிறைய நட்சத்திரங்கள் இதில் நடித்திருப்பார்கள். இந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு அற்புதமான பாடல். அதாவது கேள்வி மட்டும்தான் இருக்கும், பதில் இருக்காது, பதிலும் அதற்கு கூற இயலாது. அந்த மாதிரியான ஒரு கவிதையினை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இயற்றியிருப்பார். அதற்கு நமது மெல்லிசை மாமன்னர் M.S.விஸ்வநாதன் அவர்கள் அருமையான இசையினை அமைத்து அந்த பாடலை இன்று வரையில் நம் அனைவரையுமே ரசிக்க வைத்து அந்த பாடல் ஒலிக்கும் போதெல்லாம் நம்மை முணுமுணுக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. அந்த மாதிரியான பாடல். அது என்ன பாடல்? கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா, நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததும் நிலவு வந்ததா, கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா, நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததும் நிலவு வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா, கொடியசைந்ததும் காற்று வந்ததா. பாடல் வந்ததும் தாளம் வந்ததா, பாடல் வந்ததும் தாளம் வந்ததா, தாளம் வந்ததும் பாடல் வந்ததா, ராகம் வந்ததும் பாவம் வந்ததா, பாவம் வந்ததும் ராகம் வந்ததா, திறந்ததாள் காட்சி வந்ததா, காட்சி வந்ததால் கண் திறந்ததா, இளமை வந்ததால் ஆசை வந்ததா, ஆசை வந்ததால் இளமை வந்ததா, கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா.
வார்த்தை வந்ததும் வாய் திறந்ததா, வார்த்தை வந்ததும் வாய் திறந்ததா, வாய் திறந்ததும் வார்த்தை வந்ததா, பெண்மை என்பதால் நாணம் வந்ததா, பெண்மை என்பதால் நாணம் வந்ததா, நாணம் வந்ததால் பெண்மையானதா. ஓடி வந்ததும் தேடி வந்ததும் பாடி வந்ததும் பார்க்க வந்ததும் காதல் என்பதா, பாசம் என்பதா, கருணை என்பதா, உரிமை என்பதா, கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா, நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததால் நிலவு வந்ததா, கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா. TM Soundararajan ஐயா அவர்களும் சுசிலா அம்மா அவர்களும் அவ்வளவு இனிமையாக இந்த பாடலை பாடியிருப்பார்கள். இம்மாதிரியான பாடல்களை எல்லாம் கவியரசர் கண்ணதாசன் அவர்களை தவிரவும், இந்த இசையமைப்பு மெல்லிசை மாமன்னர் M.S.விஸ்வநாதன் அவர்களை தவிரவும் யாரால் இயற்ற முடியும் என்பது கேள்விக்குறிதானே. ஆகையினாலே இன்றைக்கு கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய பிறந்த நாளுக்காகவும் மெல்லிசை மாமன்னர் M.S.விஸ்வநாதன் அவர்களுக்காகவும் இந்த சமர்ப்பணம் வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். அடியேன் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?